இந்த வீட்டுல பேய்ங்க கலாட்டம் பண்ணுதுங்கடா. எனக்கு வேண்டியவங்க சந்தோஷமா இருக்காங்க, எனக்கு நிம்மதியா இருக்கு.
அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் கதிர். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். அமானுஷ்யங்கள் நாம் அழைத்தால் நம் கண் முன் வருமா? நாம் அழைத்தால் நம் முன் வந்து நிற்குமா? நம்முடன் உரையாடுமா? அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம சோதித்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிற ஒரு விஷயம், இது யார் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் முட்டாளாக்கவோ யார் மீதும் மூட நம்பிக்கையை திணிக்கவோ எடுக்கப்படுகிற நிகழ்ச்சி இல்லை. இது முழுக்க முழுக்க உங்களின் பொழுதுபோக்குக்காக எடுக்கப்படுகிற நிகழ்ச்சி அப்படிங்கிறத தெளிவாக நான் சொல்லிக்கிறேன். நிகழ்ச்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலோட இந்த சேனலில் இந்த வீடியோவோட டார்கெட் ஒன் கே லைக்ஸ், அந்த லைக்ஸை கொடுங்க. அடுத்த வீடியோவில் நிச்சயம் நம்ம இதை விட பெரிய ஒரு என்டர்டெயின்மெண்ட்டோட உங்களை நான் சந்திக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நான் சொல்கிற விஷயம், நிக்ரோஃபோனிக் ஆப் மூலமாக நான் பேசிகிட்டே இருக்க போகிறேன். அவங்கள அழைக்க போகிறேன். அவங்க நம்ம கண் முன்னால் வர்றாங்களா, அந்த ஆப் உண்மையா, உண்மையிலே அந்த ஆப் வேலை செய்யுதா, நம்ம கேட்குற கேள்விகளுக்கான பதில் கரெக்டாக வருதா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறையா விஷயங்கள் காத்துட்ருக்கு, நிறைய அதிர்ச்சிகளும் காத்துட்ருக்கு, அதிர்ச்சி சம்பவங்களும் காத்துட்ருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே ஏதாவது ஆத்மாக்கள் இருக்கீங்களா? என்னை வழி நடத்தக்கூடிய ஆத்மாக்கள் இங்கே யாராவது இருக்கீங்களா? என் உங்கள் பேர் என்ன? உங்கள் பேர் என்ன? உங்கள் பேரை இன்னொரு டைம் மக்களுக்கு தெளிவாக கேட்குற மாதிரி சொல்லுங்கள். உங்கள் பேரை உங்கள் பேரை தெளிவாக உங்கள் பேரை தெளிவாக மக்களுக்கு கேட்குற மாதிரி சொல்லுங்கள். இது வந்து இது வந்து ஒரு ஆப்பு தான், இது வந்து கோஸ்ட் பாக்ஸ் கிடையாது. நீங்கள் என் முன்னாடி வந்து நிற்பீங்களா? என் முன்னாடி நீங்கள் வருவீங்களா? என் முன்னாடி வர வேண்டாம், என் பின்னாடி வந்து நில்லுங்க, கேமராவில் கேப்சர் ஆவீங்களா? என் பின்னாடி வந்து என் முன்னாடி வந்து நின்று கேமராவில் ஓகே, என்னை வழி நடத்தக்கூடிய பேசக்கூடிய பெண் ஆத்மாவின் பெயர் என்ன? முதல்ல பேசக்கூடிய பெண் ஆத்மாவின் பெயர் என்ன? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆண் ஆத்மாவின் பெயர் என்ன? ஆண் ஆத்மாவின் பெயர் என்ன? இங்க வர முடியுமா உங்களால? என் பின்னாடி நீங்க வர முடியுமா? என் என் பின்னாடி நீங்க வரணும். இப்போ நான் வந்து ஒரு நிமிஷம் உங்களுக்கு டைம் தரேன். லைட் லைட் ஆஃப் பண்ணுறேன். லைட் ஆஃப் பண்ணி என் பேர் என்ன தெளிவாக சொல்லுங்க. என் பேர் என்ன தெளிவாக சொல்லுங்க. என் பேர் என்ன தெளி என்னுடைய பெயரை தெளிவாக சொல்ல முடியுமா? எத்தனை பேர் இருக்கீங்க இங்கே? என் கூட எத்தனை பேர் இருக்கீங்க? என் கூட எத்தனை ஆத்மாக்கள் இருக்கீங்க?
I
சரி, இப்போ நான் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. நான் இப்போ லைட் ஆஃப் பண்ணுறேன். நான் வந்து உங்களுக்கு டைம் கொடுக்குறேன். என் பின்னாடி வந்து நீங்கள் நில்லுங்க. ஒரு நிமிஷம் கேமராவில் காட்சி இல்லைங்க. நான் பார்க்க மாட்டேன். நான் கண்ணை மூடிக்கிறேன். நான் கண்ணை மூடிக்கிறேன். ஓகேவா? ஓகேவா? ஓகேவா உங்களுக்கு? நான் கண்ணை மூடிக்கிறேன். ஓகே ஓகே, நான் கண்ணை முடிக்கிறேன். என் பின்னாடி வந்து நீங்கள் நின்று, எத்தனை பேர் இருந்தாலும் சரி, என் பின்னாடி நின்று நீங்கள் காட்சி கொடுக்கலாம். வாங்க, உங்களுக்காக தான் நான் காத்துட்ருக்கேன். வந்துட்டீங்களா? வந்து வந்துட்டீங்களா?
What?
ஓகே, நான் கண்ணை திறக்கலாமா? நான் கண்ணை கண்ணை திறக்கலாமா? ஓகே, நீங்கள் வ நீங்கள் வந்தீங்களா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது. பட் வீடியோ பார்க்கும்போது தான் எனக்கு தெரியும். ஒரு அமானுஷ்ய நிகழ்வு நடந்துச்சா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது. வீடியோ வந்து ரீப்ளே பண்ணி பார்க்கும்போது தான் எனக்கு. சரி, நீங்கள் பேசக்கூடிய அந்த பெண் ஆத்மா யார்? அந்த பெண் ஆத்மா யாருன்னு தெளிவாக சொல்ல முடியுமா? உங்களை பற்றி நீங்கள் அறிமுகப்படுத்திக்க முடியுமா? மக்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா? அந்த பெண் ஆத்மாவுக்கு பிடிச்ச நபர் யாரு? அந்த பெண் ஆத்மாவுக்கு பிடிச்ச நபர் யாரு? எப்படி இறந்தீங்க? எப்படி இறந்தீங்க? ஓகே, நன்றி நன்றி. ஓகே, நன்றி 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 நன்றி. உங்களிடம் மீண்டும் இந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். ஓகே, பாய். நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நிறையா பேர் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கண்டிப்பாக நிறையா வீடியோஸ்கள் என்டர்டெயின்மெண்ட்கான உங்களுக்காக காத்துட்ருக்குன்னு நான் சொல்கிறேன். உங்கள் ஃபேமிலி வீடியோஸ்களும் தொடர்ந்து வரும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். பாய்.